3 பக்கமும் மலைகளால் சூழ்ந்து சுமார் 13 கிலோமீட்டர் சுற்றளவுடன் 11 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கிறது இந்த கோட்டை. இந்தியாவின் தலை சிறந்த உட்புக முடியாத கோட்டை என்று சத்ரபதி சிவாஜியே இந்த கோட்டையை பாராட்டியுள்ளார்.
இதில் ஃபஸ்ட்டு போன உடனே வந்து வளைவு வளைவாக தாங்க போகும். பகைவர்கள் வந்து எதிர்ப்பு நிற்கிறதுக்காக, எதிர்பார்ட்டி அதாவது பகைவர்களை தடுக்கிறதுக்காக அந்த வளைவு வளைவாக கட்டி வச்சுருக்காங்க.
இதனிடையே இந்தியாவில் செஞ்சிக்கோட்டை உட்பட 12 இடங்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என யுனெஸ்கோ அமைப்பிற்கு மத்திய அரசு கடந்த வருடம் பரிந்துரை செய்திருந்தது. இந்த பரிந்துரையில் தமிழகத்தில் இருந்து செஞ்சிக்கோட்டை மட்டுமே இடம்பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து யுனெஸ்கோ அமைப்பினர் மற்றும் நினைவு சின்னங்கள் சர்வதேச ஆணைய உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் கடந்த வருடமே செஞ்சிக்கோட்டைக்கு நேரில் வந்து ஆய்வு செய்தனர். கோட்டையின் உறுதித்தன்மை, சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு குறித்தும் நேரில் வந்து ஆய்வு செய்து அது தொடர்பான அறிக்கையையும் தாக்கல் செய்தனர். இந்நிலையில்தான் தற்போது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் செஞ்சி கோட்டையும் இடம்பெற்றுள்ளது. என்னதான் இது மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருந்தாலும் வரலாற்றை மறைக்கும் விதமாக காடவ மன்னர்கள் கட்டிய செஞ்சிக்கோட்டையை மராட்டியர்கள் கோட்டை என யுனெஸ்கோ குறிப்பிட்டுள்ளது தமிழர்கள் வரலாற்றை மறைக்கும் விதமாக அமைந்துள்ளது என கண்டனங்களும் எழுந்து வருகிறது.